இந்த மலையில் முருகன் சுயம்புவாக தோன்றியதாகவும் அருணகிரிநாதர் இந்த முருகனை பாடியதாகவும் சொல்லப்படுகிறது.
அரிவையர்கள் தொடரும் இன்பத்து உலகு நெறி மிக மருண்டிட்டு அசடனென மனது நொந்திட்டு அயராமல் அனுதினமும் உவகை மிஞ்சி சுக நெறியை விழைவு கொண்டிட்டு தவ நெறியின் விழையும் ஒன்றை தவிரேனோ. பரிதிமதி நிறைய நின்ற அஃதென ஒளிரும் உனது துங்க படிவமுகம் அவைகள் கண்டுற்று அகமேவும் படர்கள் முழுவதும் அகன்று உட்பரிவினோடு துதி புகன்று ஏற்பதயுகளம் இசை வணங்கற்கு அருள்வாயே. முருகா செருவிலக்கும் அசுரர் மங்க குலகிரிகள் நடு நடுங்க சிலு சிலென வலை குலுங்க திடமான ஜெயமுதவும் மலர் பொறும் கைத்தலமிலகும் அயில் கொளும் சத்தியை விடுதல் புரியும் முன்பே குழகோனே. கருணை பொழி கிருபை முந்த பரிவினோடு கவுரி கொஞ்ச கலகலென வருக டம்ப திருமார்பா. கரிமுகவர் தமைய நின்று உற்றிடும் இளைய குமர பண்பே கனககிரி இலகு கந்த பெருமாளே. முருகா பரிதிமதி நிறைய நின்ற அஃதென ஒளிரும் உனது துங்க படிவமுகம் அவைகள் கண்டுற்று அகமேவும் படர்கள் முழுவதும் அகன்று உட்பரிவினோடு துதி புகன்று ஏற்பதயுகளம் இசை வணங்கற்கு அருள்வாயே. முருகா
அருணகிரிநாதர் தரிசித்த தலம் கனககிரி, கனகமலை என்று குறைந்தது 3 இடங்களாவது இருக்கின்றன. கோயம்புத்தூருக்கு அருகேயுள்ள கிணத்துக்கடவு, ஈரோடுக்கு அருகில் உள்ள எழுமாத்தூர், போளூருக்கு அருகில் உள்ள தேவிபுரம் என 3 இடங்கள். எங்கும் மலை பெரியதாக இல்லை, சிறு குன்றுதான். இதில் அருணகிரிநாதர் பாடிய இடம் கிணத்துக்கடவு என தணிகைமணி அவர்கள் எழுதியிருக்கின்றார். இந்த மலை முழுக்க தங்கமாக இருந்ததாக கூறப்படுகிறது. இந்திரலோகத்து யானை மேய்ந்த இடம் என்றும் சொல்வார்கள். அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற தலம். இங்கு அருணகிரிநாதருக்கு தனி சந்நிதி உள்ளது. மலைக்கோயிலில் திருப்புகழ் தெய்வம் 6 திருமுகங்களும் 12 திருக்கரங்களுமாய் மயில் மீதமர்ந்த திருக்கோலத்தில் சிறிய திருமேனியனாய் எழுந்தருளி இருக்கின்றான். அடிவார கோயிலில் இரு வேறு திருவடிவங்களில் வேலாயுத தெய்வம் எழுந்தருளி இருக்கின்றான். உட்பிரகாரத்தில் ஒரு திருமுகம் 4 திருக்கரங்களோடு இரு தேவியரும் உடனிருக்க மயில் மீதமர்ந்த திருக்கோலத்திலும் கொடிமரத்திற்கருகில் 6 திருமுகங்களோடு கூடிய மயில் மீதமர்ந்த திருக்கோலத்திலும் காட்சி தந்தருள் புரிகின்றான். 320 படிகளேறிச் சென்று மலைக்கோயிலே அடையலாம். விசாலமான கற்கோயில். கருவறையில் இரு சிவலிங்க திருமேனிகளை தரிசிக்கலாம். முன்னே சற்றே பெரிய திருமேனியோடு எழுந்தருளி இருப்பவர் பின்னால் பிரதிஷ்டையான காசி விஸ்வநாதர். இம்மூர்த்திக்கு பின்புறம் சிறிய திருமேனியராய் ஆதி மூலவரான கனககிரீஸ்வர பரம்பொருள் யுகங்களை கடந்த திருக்கோலத்தில் எழுந்தருளி இருக்கின்றார். இப்பெருமானுக்கு அனைத்து நாட்களிலும் வெந்நீர் அபிஷேகம் நடந்தேறி வருகின்றது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்தவாசியிலிருந்து போளூர் செல்லும் மார்க்கத்தில் வந்தவாசியிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது கனகமலை. இப்பகுதி தேவிகாபுரம் என்றே பிரசித்தமாய் அறியப்பெற்று வருகின்றது. மிக மிக பிரம்மாண்டமான மலையடிவார கற்கோயிலில் பெரிய நாயகி அம்மையும் மலையுச்சியிலுள்ள கற்கோயிலில் கனககிரீஸ்வர பரம்பொருளும் எழுந்தருளியுள்ள அற்புத தலம். இந்த மலை முழுக்க தங்கமாக இருந்ததாக கூறப்படுகிறது. இந்திரலோகத்து யானை மேய்ந்த இடம் என்றும் சொல்வார்கள். அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற தலம். இங்கு அருணகிரிநாதருக்கு தனி சந்நிதி உள்ளது. kanakamalai murugan கோயிலுக்கு சென்று வழிபட்டால் பாவங்கள் நீங்கி punniyam serum என்பது நம்பிக்கை. கனகமலையில் முருகன் மற்றும் விநாயகரை வழிபடுவது சிறப்பு வாய்ந்தது.